விவசாயிகள் எந்த போராட்டத்தை நடத்தினாலும் அரசு கண்டு கொள்வதில்லை. ஜனநாயகத்தில் எங்களின் ஓட்டுகளை ஆயுதமாக மாற்ற உள்ளோம். நாமக்கல்லில் தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்கத்தின் மாநில தலைவர் திரு தெய்வசிகாமணி பேட்டி. தமிழ்நாடு விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்கத்தின் மாநில தலைவர் திரு தெய்வசிகாமணி நாமக்கல்லில் இன்று செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியில், விவசாயிகள் எந்த போராட்டத்தை நடத்தினாலும் அரசு கண்டு கொள்வதில்லை. பொதுமக்கள் மத்தியில் விவசாயிகள் ஏழைகளாகவும் பிச்சைக்காரர்களாக பார்க்கின்ற மனோபாவத்தை ஏற்படுத்தி விட்டார்கள். எங்களின் வாழ்க்கை அவ்வாறுதான் உள்ளது. போராட்டத்தை மதிக்காத ஜனநாயகத்தில் விவசாயிகளின் ஓட்டை போராட்ட ஆயுதமாக மாற்ற வேண்டிய நிர்பந்தம் விவசாயிகளுக்கு ஏற்பட்டுள்ளது. வரும் ஆறாம் தேதி திருச்சியில் மகா பஞ்சாயத்து என்ற கூட்டத்தை நடத்த உள்ளோம். பிரச்சனைகள், கோரிக்கைகள், மேலும் யாரெல்லாம் நன்மைகள் தீமைகள் செய்தார்கள் என அலசி ஆராய உள்ளோம். நிச்சயமாக ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கப்படும். இந்த மகா பஞ்சாயத்து திருப்பு முனையாக இருக்கும். விவசாயிகள் ஐம்பத்தி எட்டு சதவீதம் பேர் நிரந்தர ஏழைகளாக கிராமத்தில் தான் அதிகமாக உள்ளார்கள். விவசாயிகள் சங்க தலைவர்களை கண்டு கொண்டு அழைத்து பேச வேண்டும். டெல்லியில் நடைபெறும் போராட்டம் குறித்து மோடி அரசு நிச்சயம் ஒரு நாள் விலை கொடுக்கும். விவசாயிகளை உதாசீனம் செய்பவர்கள் எல்லாம் தற்பொழுது எங்களிடம் ஆதரவு கேட்டு வருகிறார்கள். நாங்கள் இதனை பயன்படுத்திக் கொள்ள முடிவு எடுத்துள்ளோம். இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் இருந்து எங்கள் சங்கம் கட்சி சார்ந்து செயல்படவில்லை. வங்கி கடன் தள்ளுபடி செய்யப்படும் என அறிவித்தால் மக்கள் நல கூட்டணி ஆதரவு தெரிவித்தும் என்றார் அவர்.
விவசாயிகள் எந்த போராட்டத்தை நடத்தினாலும் அரசு கண்டுகொள்வதில்லை. பொதுமக்கள் மத்தியிலேயே விவசாயிகளை ஏழைகளாகவும் பிச்சைக்காரர்களாகவும் பார்க்கிற ஒரு மனோபாவத்தை ஏற்படுத்திவிட்டார்கள். எங்கள் வாழ்க்கையும் அப்படித்தான் இருக்கிறது. போராட்டங்களை மதிக்காத ஜனநாயகத்தில் ஓட்டையே போராட்டமாக மாற்ற வேண்டிய, போராட்ட ஆயுதமாக மாற்ற வேண்டிய நிர்பந்தம் விவசாயிகளுக்கு ஏற்பட்டிருக்கிறது. வருகிற ஆறாம் தேதி திருச்சியிலே விவசாய சங்கங்களின் தலைவர்கள் சந்திக்கிற மகா பஞ்சாயத்து என்ற கூட்டத்தை நடத்த இருக்கிறோம். அந்த கூட்டத்தில் விவசாயிகளுக்கு இருக்கிற பிரச்சனைகள், கோரிக்கைகள், யார் யார் விவசாயிகளுக்கு நன்மை செய்தார்கள், தீமை செய்தார்கள் என்பதெல்லாம் அலசி ஆராயப்பட்டு நிச்சயமாக ஒரு முக்கியமான முடிவை எடுக்கப் போகிறோம். trichy மகா பஞ்சாயத்து ஒரு திருப்பு முனையாகத்தான் இருக்கும். விவசாயிகளை பொறுத்தவரை ஐம்பத்தி எட்டு சதவீதம் விவசாயிகள் நிரந்தர ஏழைகளாகவே இருக்கிறோம். நாங்கள் கிராமப்புறத்திலேயே இருக்கிறோம். எங்கள் பிரச்சனைகளை தீர்ப்பதில்லை, தீர்ப்பதற்கான வடிகாலாக அதை பயன்படுத்துகிறோம். எல்லா விவசாய சங்க தலைவர்களும் அதிகபட்சம் இதிலே கலந்து கொள்ள இருக்கிறார்கள். எங்களோடு கருத்தொற்றுமையுள்ள சங்கங்கள் நிச்சயமாக எங்களை கண்டுகொள்ள வேண்டிய ஒரு நிர்பந்தத்தை, அழைத்து பேச வேண்டிய நிர்பந்தத்தை, கோரிக்கைகளை தீர்த்து வைக்கின்ற நிர்ப நிர்பந்தத்தை மகா பஞ்சாயத்தில் நாங்கள் உருவ உருவாக்குவோம்.
சார், திருச்சியில எங்க சார் நடக்குது அந்த மகா பஞ்சாயத்து?
எங்க நடக்குது, எவ்வளவு பேர் கலந்துக்க போறாங்க அதுல?
திருச்சியில் ரவி மினிகால் கட்டடத்தில் நடக்க இருக்கிறது. அதில் தமிழ்நாடு முழுவதும் இருந்து ஒரு இருநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட தலைவர்கள் மட்டும் கலந்து கொள்ள இருக்கிறார்கள்.
அந்த கூட்டத்துல என்ன முடிவு எடுக்க போறீங்க சார்?
கூட்டத்தில் எல்லாரும் பேசி ஒரு முடிவு செய்து அறிவிப்போம்.
இல்ல, இப்ப விவசாயிகளுக்கு எதிராக தான் அரசாங்கங்கள்லாம் செயல்பட்டு இருக்கு. மத்திய அரசை பார்த்தீங்கன்னா மத்திய அரசுக்கு எதிராக வந்து தொடர்ந்து விவசாயிகள் வந்து நூறு நாளுக்கு மேல போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. பல்வேறு பிரச்சனைகள் வந்து விவசாயிகளுக்கு இருக்கு. தொடர்ந்து மத்திய அரசு எதுவுமே செவி சாய்க்கிறதே இல்லை. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன சார் சொல்ல வரீங்க?
நான் டெல்லி சென்று ஆறு நாள் அந்த போராட்ட களத்திலே கலந்து கொண்டு வந்தேன். அங்கே இருக்கிற சூழ்நிலை, அந்த விவசாயிகளுடைய மனநிலை, அவர்களுடைய போராட்டம் எல்லாம் நான் அறிவேன். நிச்சயமாக மோடி அரசு இதற்கான விலையை ஒரு நாள் கொடுக்கும். விவசாயிகளை உதாசீனம் செய்பவர்களெல்லாம் இந்த தேர்தலிலே தேடி வந்து பார்க்கிறார்கள். எங்களை கூட அழைத்து உங்கள் ஆதரவு எங்கள் கட்சிக்கு வேண்டும் என்று கேட்கிறார்கள். இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொள்ள நாங்கள் நினைக்கிறோம். விவசாயிகளை வெறுக்கின்ற, ஒதுக்குகிற, விவசாயிகளை ஏழையாக்குற எந்த கட்சியையும் தேர்தலிலே ஆதரிக்கும் எண்ணம் விவசாயிகளுக்கு நிச்சயமாக இருக்காது.
அப்ப நீங்க சொல்றதை பார்த்தா திமுக ஆதரவு தெரிவிக்கிற மாதிரி தானே தெரியுது.
எந்த நாங்கள் கட்சி சார்பற்ற அமைப்பு, நாங்கள் திமுகவும் அல்ல அதிமுகவும் அல்ல. நாங்கள் யார் நல்லது செய்கிறார்களோ அவர்களோடு இருப்போம். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் நாங்கள் திமுகவையும் ஆதரிக்கவில்லை, அதிமுகவையும் ஆதரிக்கவில்லை. அதிகமாக கடன், அனைத்து கடனையும் தள்ளுபடி செய்கிறேன் என்று சொன்ன மக்கள் நல கூட்டணியைத்தான் நாங்கள் ஆதரித்தோம்.
சரி, அப்படி பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி நிறைய கடன் தள்ளுபடி செஞ்சிருக்கிறாரு. ஆனா அதுலயும் வந்து நிறைய வந்து குளறுபடிகள் நடந்திருக்கிறதா சொல்றாங்களே, அதிமுக தான் அதிக பலன் அடைஞ்சிருக்காங்க அப்படிங்கிறாங்க.
உங்கள் கேள்வி சரியான கேள்விதான். அது சம்பந்தமாக இன்று நான் மாநில தலைவர் என்ற முறையில் எந்த கருத்து சொன்னாலும் மாற்று கருத்துடைய விவசாய சங்க தலைவர்கள் வருவதை தடுத்துவிடும். ஒரு சார்பான கருத்துடைய அமைப்பாக நாங்கள் பார்க்கப்பட்டு விடுவோம். பொது மனிதராக நாங்கள் கூடுகிறோம். நிச்சயமாக ஒரு வலுவான முடிவை எடுப்போம்.
Okay, thank you.
திருச்சியில் என்னைக்கு சார் நடக்குது?
சனிக்கிழமை ஆறாம் தேதி.